sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு பொங்கலோடைய ஒரு பெரிய வீக்கு, அந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு வந்து ஒரு வீக்கோட பிகினிங். நிறைய பேருக்கு ஒரு லீவ் முடிஞ்சு இன்னைக்கு போகக்கூடிய நாளாக இருக்கலாம். சில பேருக்கு பொங்கல் மட்டும் லீவு, அதுலேருந்தே நாங்கள் வந்து ரெகுலராக ஆஃபீஸ் கோவர்ஸ் இருக்கோம் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஸ்கூல் திறந்து நிறைய அம்மாமார்கள் எல்லாம் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் ஆறாம் இடத்துல கேதுவோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ சின்ன சின்ன உடல் உபாதைகளோ அல்லது மனசுல சின்ன கிளேசங்களோ இல்லை சில தேவையில்லாத விரைய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லை. ஸோ இந்த நாளில் வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாகவே அமைகிறது. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் நிறையா இருக்கும். ஏன்னா ரொம்ப லீவெல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஸ்கூல் போகும்பொழுது ஐயோ போகணுமே அப்படின்னு இருக்கும். பட் இருந்தாலும் போனதுக்கப்புறம் நல்லாவே சுறுசுறுப்பாக நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமையும். இன்னைக்கு இந்த சோமவாரத்தில் நீங்கள் ஒரு சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனியோட இருக்கிறதுனால குபேர யோகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்னைக்கு நீங்க பங்கு சந்தையில முதலீடு செய்யலாம். கொடுக்கல் வாங்கல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு மன ஆறுதலும் நிம்மதியும் இருக்கும். ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் மனதிற்கு அமைதியை தரக்கூடிய நாளாகவே அமையும். இன்னைக்கு திங்கட்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் பரிபூர்ண அனுகிரகமாக அமைகிறார்கள். நாலாம் இடத்தில் சந்திரன் கேதுவோட இருக்கிறாரு. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு ஏதாவது புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் மாற்றணும் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் அதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். சில புதிய நட்புகள் அறிமுகங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில வாழ்க்கை துணையாக அமையும் வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா நமக்கு வந்து இந்த நட்புகள் மூலமாக பண உதவிகள், மற்றபடி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கும் இந்த நண்பர்களின் உதவி முக்கியமானதாக அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு செழிப்பான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. இன்றைய நாளில் இந்த தை மாதத்தில் திங்கட்கிழமை அன்று சோமவாரத்தில் சிவபெருமானை வணங்குவது நல்லது. சோமஸ்கந்தரை வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்கிறதுனால சில மன சஞ்சலங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால இந்த கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் அரிசி தானம் செய்யறது நல்லது. மன சஞ்சலங்களோ மன கிளேசங்களோ தீரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் நல்ல ஒரு வெற்றியும் மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்க இன்றைய நாளில் சிவபெருமான் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்யலாம். பச்சரிசி மாவினால் அபிஷேகம் செய்வதும் நல்லது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தாயாரிடத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளோ அல்லது தாயாருடன் சில விவாதங்களோ ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. நெல்லோ அரிசியோ தானம் செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த திங்கட்கிழமை சற்று மனதிற்கு ஆறுதலாக நண்பர்களை சந்திக்கலாம். குடும்பஸ்தானத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே சின்ன மன குறைபாடுகளோ அல்லது மன கிளேசங்களோ வராமல் இருக்க விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் ஐந்தாம் இடத்தில் சூரியனுடன் இருப்பது பூர்வ புண்ணிய பலத்துடன் அமைகிறது. ஆறாம் இடத்தில் சுக்கிரன் சனியோடு இருப்பது நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கும். ராசியில் சந்திரன் கேதுவுடன் இருப்பது சின்ன சின்ன மன கிளேசங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்றைய நாளில் விநாயகர் வழிபாடும் மற்றும் சிவனுக்கு வில்வத்தினால் அர்ச்சனை செய்வதும் விசேஷம். கன்னிராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் இன்றைய நாளில் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். இவர்களுக்கு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல ஒரு மன நிம்மதியும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுப்பார். திங்கக்கிழமையான இன்று சோமவாரத்தில் சிவபெருமானை வணங்கலாம். ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி நீங்கள் வில்வத்தினால் அர்ச்சனை செய்ய சிவனினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் வேலையில் உங்களுக்கு வர வேண்டிய பண பாக்கிகள் வசூல் செய்யலாம். திங்கக்கிழமையான இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமையும். சிவபெருமானின் அனுகிரகத்தோடு இந்த நாளில் உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை செய்து முடிக்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத அலைச்சலை தரலாம். இன்று நீங்கள் விநாயகர் ஆலய தரிசனமும் மற்றும் சிவன் ஆலய தரிசனமும் நல்லது.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் நல்ல ஒரு ம முன்னேற்றத்தை தருவார். மகர ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகள் விஷயத்தில் நன்மைகளை செய்யும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன லாபத்தை கொடுப்பார். இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்கள் சிவன் ஆலயத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைவதனால் இன்றைய நாளில் சந்திரன் கேதுவுடனும் இருப்பதனால் இவர்கள் இன்று விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு குறைபாடுகளும் தீரும். இன்று விநாயகரை வணங்க விக்னங்கள் தீரும். மீனராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு மன வேற்றுமை மாறும். ராசியில் ராகுவும் நாலாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இன்று மீனராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்யலாம். பச்சரிசி ஆலயத்திற்கு தானமாக கொடுக்கவும். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பொதுவாக நட்சத்திரங்களை குறிப்பிடும் பொழுது ஆண் நட்சத்திரம், பெண் நட்சத்திரம் என்று குறிப்பிடுவது ஏன்?
ஆண் நட்சத்திரம், பெண் நட்சத்திரம், அதே மாதிரி அலி நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த ஆண் நட்சத்திரம் பெண் நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு இருபத்தேழு நட்சத்திரத்துல இந்த பிரிவினைகள் சொன்னாலும் கூட இது ஆத்தென்டிக்காக இது எந்த அளவுக்கு இது கரெக்டு அப்படிங்கிறதும் தெரியலை. ஏன்னா நம்ம இந்த வராகமிரர் ஸ்கிரிப்ட், அதுக்கு முன்னாடி ஆரியபட்டர் இவங்களதெல்லாம் எடுத்து பார்க்கும்பொழுது அந்த மாதிரியான ஒரு தெளிவான ஸ்கிரிப்ட் அவங்களதுல வந்து கொடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகு வந்தவங்க இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒன்பது கிரகம் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு சேர்ந்ததுன்னெலாம் இப்போ நடுவில் எல்லாரும் வந்து சொன்ன மாதிரி ஆண் நட்சத்திரங்கள் பெண் நட்சத்திரங்கள்லாம் சொல்கிறாங்க. நட்சத்திரங்களில் பொதுவாக ரோகிணி மட்டும்தான் வந்து பெண் நட்சத்திரமாக கருதப்பட்டு சந்திரனுக்கு மனைவி ரோகிணி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சந்திரனை வந்து நம்ம பெண்ணாக பாவிக்கிறோம். சந்திரன் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தையும் திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறது. அப்போ இருபத்தேழு நட்சத்திரமும் பெண் நட்சத்திரமாக தானே இருக்கணும். சந்திரன் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தையும் திருமணம் செய்தார் அப்படிங்கும் பொழுது ஸோ இருபத்தேழு நட்சத்திரத்துலேயுமே பெண் நட்சத்திரங்கள் தான் இருக்கிறதாக இப்படி ஒரு கூற்று வந்து நம்ம பார்க்குறோம். இதில் ஆண் நட்சத்திரம் எங்கே இதில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியல. பட் இருபத்தேழு நட்சத்திரத்திலையும் ஒன்பது ஒன்பது ஒன்பதாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ மேஷம்னு எடுத்துட்டா இதில் ஒரு நட்சத்திரம் பரணி, ரிஷபத்தில் வந்து கிருத்திகா, மிதுனத்தில் வந்து திருவாதிரை, ஆயில் கடகத்தில் வந்து ஆயில்யம், சிம்மத்தில் வந்து பூரம், அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம், இதில் வந்து கேட்டை, தனுசுல வந்து மூலம். இப்படி ஒரு ஒன்பது நட்சத்திரங்களை பிரித்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் எவ்வளோ, அதனுடைய உஷ்ணத்தன்மை அதிகமாக இருக்கும், ஒரு உத்தமம் மத்தியமம் அதமம் அப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ நட்சத்திரத்துல இருபத்தேழு நட்சத்திரமும் பெண் நட்சத்திரமாகத்தான் கருதப்படுகிறது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நல்ல ஒரு தெளிவான சில விஷயங்கள் பேசினோம், ராசி பலன்கள் பார்த்தோம், பரிகாரங்கள் பார்த்தோம். ஒரு பொங்கல் பிரேக்குக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு மண்டே, ஒரு வீக் பிகினிங். ஸோ இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். Have a very good day. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.